அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹ் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே அல்லாஹ்வுடைய செய்திகளை பற்றி நாம் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகமான மாறு கல்விகளை கற்று அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் மக்ஃபிரத்தையும் அவனுடைய ஞானத்தையும் பெற்று நல்ல அமல் செய்யக்கூடிய சாலியாவான மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பு அல்ஹம்து சூரா, அதனுடைய அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மோமின்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான அருள் கொடைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் இன்று அறிய இருக்கிறோம். எல்லோரும் அதை சிறப்பாக அறிஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து அந்த சிறப்புகள்லாம் அறிந்து அனைவருக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து மக்களும் இந்த அதிகமான ஓதக்கூடிய அல்ஹம்து சூறாவில் இவ்வளவு வெகுமதி இருக்கிறதா என்று அறிந்து அதனுடைய வெகுமதிகளை இன்னும் அதிகமாக அல்லாஹுடைய ரஹமத்துகளும் பரக்கத்தும் பெறக்கூடிய நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுத்தருகின்றார்கள், அஃலலு துவா, துவாவிலே சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட அந்த அல்ஹம்துலில்லாஹ் அந்த மிகப்பெரிய துவா தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனிலே ஆரம்பமாக தொடக்கத்தில் அதிகம் எல்லோரும் ஓதக்கூடிய, யாருக்கும் இந்த அல்ஹம்து சூரா ஓத தெரியாதுன்னு இல்லை, எல்லோரும் ஓதுகிறோம். அப்படிப்பட்ட லேசான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை நமக்கு தந்து அவ்வளோ அருள் கொடைகளை வைத்திருக்க அந்த சூறாவை நம்ம அழகான முறையில் ஓதி தவறில்லாமல் ஓதி அதனுடைய சிறப்புகளை அடைவதற்கு நம்ம எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம ஓதக்கூடிய சிறிய சிறிய தவறெல்லாம் கவனிக்க வேண்டும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கூடிய ஓதுங்க. அந்த ஓதக்கூடிய அந்த ஹா இருக்குல்ல, அந்த ஹாவில் அதிகமான நபர்கள் மிஸ்டேக் செய்கின்றார். என்ன சொன்னால் அந்த ஹாக்கு ஹா அல்ஹம்துன்னு சொல்கிறாங்க, ஆனால் தப்பு பிழை வந்துடும். அதனால் அல்ஹம்து அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலமீன் அலிஃப் வச்சு ஓதுறாங்க. ஐனு வச்சு ஓதக்கூடிய இடத்துல அலிஃப் வச்சு ஓதுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்களை நம்ம பார்த்து கவனித்து ஓத வேண்டும். அதே போன்ற அர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹ் ஹா நல்லா கவனித்து ஓதணும். ரஹீம் அந்த ஹாவை கவனித்து ஓதணும். மாலிகி யௌமித்தீன், ஈயாக்க நஅபுது, நஅமுதுன்னு ஓதிடுறாங்க, நஅபுதுன்னு ஓதிடுறாங்க. ஐன இடத்துல அலிஃப் வச்சு ஓதிடுறாங்க. நஅபுதுன்னு அது தான் தப்பாக போயிடும், நம்ம அந்த நன்மையெல்லாம் அடைய முடியாது. நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், தா நஸ்தா ரெண்டு புள்ளி தா, நஸ்தஈன். யுஹ்தீன இஹ்தீன இஹ்தீன சாதாரண ஹாவல்ல, அந்த குண்டு ஹா ஹ யுஹ்தீன சி சோது சிராத்துல் முஸ்தகீம், தோ வேற தா வேற, சிராத்தோ அந்த தோ முஸ்தால ரெண்டு புள்ளி தா முஸ்தகீம். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி எங்களுக்கு காட்டுவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரா ஃபாத்தியாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தப்பு தவறு இல்லாமல் நல்ல முறையில் ஓதுவது பழகி அதன் பிரகாரம் எல்லா நன்மைகளும் அல்லாஹ் நமக்கு தந்து கிருபை செய்வானாக. உம்முல் குர்ஆன் அந்த சூறாவுக்கு பேர். அந்த குர்ஆனிலே அது தாய். நமக்கெல்லாம் எப்படி தாய் மிக முக்கியமோ, தாய் இல்லாமல் நாமெல்லாம் இல்லை, உலகமே இல்லை, தாய் தான் முக்கியம். அது மாதிரி உம்முல் குர்ஆன் அது ஒரு தாய் சூறா. அப்போ அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதையோடு நம்ம அந்த சூறாவை கண்ணியமாக அந்த சிறப்போடு ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ நன்மை வச்சுருக்கான். அந்த சூறா இறங்கின பொழுது ஷைத்தான் அலறடித்து அழுது ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். ஷைத்தானுக்கு சப்தமிட்டு அழுது ஓடிவிட்டானாம். அது மாதிரி இந்த சூரா 4 வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூரா அதிகமாக ஓதக்கூடிய மூமின்கள் நம்ம தொழக்கூடியவங்களாக இருந்தால் 17 தடவை ஃபரத் தொழுகை நம்ம ஓதக்கூடியதாக இருக்கும். அது போக சுன்னத்து நஃபுல் இப்படி பார்த்தா ஒரு 30-40 தடவை ஓதக்கூடியவர்களாக இருக்கும். அது அதிகமாக ஓதக்கூடிய யாருக்கும் தெரியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகமான எல்லோரும் அந்த ஓத தெரிஞ்சதன் காரணமாகத்தான் இந்த சிறப்புகள்லாம் அடைஞ்சு நன்மை அதிக அதிகமாக நம்ம வந்து செய்யறது காரணமாகும். சூரத்து பக்கரா ஆலி இம்ரான்னு சொன்னால் நம்மளாம் அதிகமாக ஓத நேரம் கிடைக்காது, ஓதவும் மாட்டோம். அது ஆஃபுல்லிங்களுக்கு தான் அது வேகமாக ஓத வரும், காணாமல் தெரியும், பார்க்காம ஓதுவாங்க. நம்ம வந்து இந்த சூறாவை அதிகமாக தெரிஞ்சிருக்கோம். அதனால் அதை அறிஞ்சதன் காரணமாக இந்த பலனை அடைவதற்காகத்தான் இந்த பதிவு. எல்லோரும் இந்த பதிவு கடைசி வரையும் பாருங்கள். அந்த அழகான அந்த நம்ம எல்லோரும் அறிஞ்சதுனால இந்த நம்ம சும்மா இருக்கும்போதே அந்த நன்மைகளை அடைஞ்சிக்கலாம், அந்த வெகுமதி தெரிஞ்சுக்கலாம். அதான் அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு வ தஆலா 7 சபா மசானி கொண்ட 7 வசனம், சக்தி வாய்ந்த 7 வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இது இறக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை, 70,000 மலக்குமார்கள் வெள்ளிக்கிழமை கொண்டு வந்த ஒரு சூறா தான் இந்த மிகப்பெரிய சூறா ஃபாத்தியா சூறா. இதை ஓதுனா 1000 ரகசியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். இதெல்லாம் மிகப்பெரிய மகான்மார்கள் அவுலியாக்கள் எழுத வைக்கக்கூடிய சூசகமான ஒரு செய்தி. இது வந்து அற்புதமான செய்திகள். எல்லோரும் இந்த இதுக்கு ஆதாரமெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சொல்ல முடியாது. அந்த மிக மிக முக்கியமான அல்லாஹ்வுடைய சூஃபியாக்கள் எழுதக்கூடிய அந்த எழுதக்கூடிய அந்த இந்த சொற்களை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி குர்ஆனை பூரா நம்ம ஓத வேண்டுமா, அந்த சூரா ஃபாத்தியாவை ஓதினா அந்த நன்மைகள் பூரா குர்ஆனுடைய நன்மைகள்லாம் நம்ம அடையலாம் என்றும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி 7 இந்த ஆயத்து 7 நரக வாசல் அடைக்கப்படுதான். இந்த 7 வசனம் சபக மசான் என்று சொல்லக்கூடிய சூரா ஃபாத்தியா வரக்கூடிய 7 வசனம், 7 வசனம் நரகத்தை அடைக்கப்படுகிறது. அதே போன்று சுவனத்தை 8 சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக வேண்டி திறந்து வைக்கப்படுகின்றான், வாசல் திறக்கப்படுகின்றான். எல்லா நோய்களுக்கும் மாமருந்தாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். ஷிஃபா மின் குல்லி தா, ஷிஃபா மின் குல்லி தா, எல்லா நோய்க்கும் அருமருந்தாக சூரா ஃபாத்தியாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியதாக நாம் எல்லாம் அறிவோம். அந்த விஷ ஜந்துக்கள் தீண்டப்பட்டிருக்குது. அதே மாதிரி தேள், பாம்பு, பூரான் கடித்த விஷ ஜந்துக்கள் என்னெல்லாம் விஷ ஜந்துக்கள் நம்ம தீண்டுதோ அந்த இடத்துல 7 தடவை நம்ம ஓதி அந்த உமிழ்நீரை எடுத்து தடவணும்னு சொன்னால் கண்டிப்பாக அது அல்லாஹ்வுடைய பொருட்டால் ஷிஃபாவாகும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகின்றார்கள். அதே போன்று நம்முடைய நோயாளியாக இருக்கின்றாங்க, நோயாளியாக இருக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு 41 நாள் 41 தடவை ஒதுவோட நம்ம சூரா யாஸ் இந்த சூரா ஃபாத்திஹா ஓதி ஊதுனோம்னு சொன்னால் நோயாளிகளுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஷிஃபாவை தருவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அது மாதிரி காயம்பட்டிருக்கும், காயம்பட்ட இடத்துலையும் நம்ம 7 தடவை ஓதி ஊதினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையினால் சீக்கிரமாக அது காயம் ஆறக்கூடியதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று இஷா மாரிபுக்கு இடையிலே நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான தேவைகள் இருக்கிறது, நம்ம நாட்டங்கள் நிறைவேற வேண்டும், நமக்கு தேவைகள் ஏதாவது நினைத்து கொண்டு அல்லாஹ் துவா செஞ்சுருப்போம். அந்த தேவை துவா செய்கின்ற பொழுது இஷாவுக்கு மாரிவுக்கு மத்தியில் உள்ள இடத்துல இடையில ஒரு 40 தடவை ஓதி நம்ம துவா செய்வது நிச்சயமாக அல்லாஹ் துவா கபூல் செய்வான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு யாவ சக்தியாக வருவதற்காக வேண்டியும் காலேஜில் சேர்க்கிறோம், ஸ்கூலில் சேர்க்கிறோம், குழந்தைகளுக்கு நல்ல மெமரி வருவதற்கு, நல்ல யாவ சக்தி வருவதற்கு அந்த ஓதி 7 தடவை ஓதி நம்ம அவங்களுக்கு ஓதி அதிகமாக ஓதி விடும்போது அவங்களுடைய அந்த படிப்பு எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய ஒழுக்கத்தை அந்த சிறப்பான அந்த கூர்ம சக்தி புத்தி சக்தியை கொடுக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய டாக்டர்கள்லாம் கைவிடப்பட்ட நோயாளிகளை, டாக்டர்லாம் கைவிடப்பட்ட நோயாளியை பெரிய வயதானவங்களை வீட்டில் படுக்க வச்சுருக்கிறோம். அந்த நேரத்தில் 41 தடவை ஓதி நம்ம ஓதணும்னு சொன்னால் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுக்குறோம். நம்மளாம் சொல்கிறோம், நோயாளி டாக்டரே உங்கள் வீட்டில் வைக்க சொல்லிட்டாங்க, ஏதாவது நீங்கள் சூறா சொல்லித்தாங்க, ஓதி தாங்க, ஓதி கொடுங்கன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் கேட்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அவங்கள என்ன செய்யலாம்? நோயாளியை பெற்றோர்கள் சுகமாக முடியாத நோயாளிகளை நம்ம என்ன செய்யலாம்? 41 தடவை ஓதி அவங்களுக்கு ஊதுனா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அது மாதிரி பெரிய பெரிய சிக்கல், குடும்பத்தில் சிக்கல், பெரிய கேஸு நம்ம சிக்கியிருக்கிறோம், ஜப்தி வருது, இந்த மாதிரி அபகடமான எமர்ஜென்சியான பெரிய சிக்கலை மாட்டி குடும்ப சண்டையில் மிகப்பெரிய நம்ம ஒரு எதிரிய கஷ்டத்தை உட்காந்துருக்கணும்னு சொன்னால் தஹஜ்ஜுத் நேரத்தில் 41 தடவை ஓதி தஹஜ்ஜுத்தோடு அந்த இடத்துல இந்த 41 தடவை சூரா ஃபாத்தியா ஓதி துவா செய்தோம்னு சொன்னால் எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் என்று நம்ம முன்னோர்கள் நமது அவுலியா பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று நமக்கு டென்ஷன் அதிகமாக வருது, டயர்டாக இருக்குது, இன்னொரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சூரா ஃபாத்தியா ஓதி நம்ம உடம்பை தேர்த்திக்கலாம், நம்ம கூலாக பண்ணிக்கலாம், நம்முடைய உடம்பை வந்து சரி சமம் செய்திருக்கலாம் என்றும் எழுத வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழகான இந்த சூரா ஃபாத்திஹாவை ஆரம்பமாக அல்லாஹ் கொண்டு வந்ததன் காரணமாக நம்ம ஆரம்பிக்கின்ற எல்லா வியாபாரத்திலே, பெண்ணு மாப்பிள்ளை இறங்கக்கூடிய வீடுகளில் மண்டகத்தில் முத முதல்ல இறங்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சூரா ஃபாத்திஹா 7 தடவை ஓதி அவங்கள கூதிக்கலாம். வியாபாரம் செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம், தொடங்குகிறோம், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய நம்முடைய சேவைகள்லாம் வேலைகள்லாம் இந்த 7 தடவை ஓதி ஊதணும்னு சொன்னால் அந்த காரியம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்போடும் வெற்றிகரமாக முடியும். அது மாதிரி ஒரு பயணம் போகிறோம், பயணத்தில் நம்ம சூரா ஃபாத்தியாவை ஒரு 7 தடவை ஓதுனா அந்த பயணம் பாதுகாப்பான பயணமாக அமையும் என்று முன்னோர்கள் நமக்கு எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று மௌத்தானவர்களுக்கு நம்ம ஓத தெரியல, யாசின் ஓத தெரியல, குர்ஆன் ஓத தெரியல, சூரா ஃபாத்தியா ஓத தெரியுதா, ஒரு 10 தடவை, ஒரு 20 தடவை, 40 தடவை ஓதி அவங்களுக்கு கபருக்கு ஹதியா செய்வது. இந்த நன்மை அல்லாஹ் அவங்களை நீ சேர்த்து வைப்பாயா, என்னுடைய பெற்றோருக்கு சேர்த்து வைப்பாயா, என்னுடைய கனவெல்லாம் பார்ப்போம். முன்னோர்கள் இறந்தோன தோழர்கள், முன்னோர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் இறந்தோன கபராளிகளை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த சூரா யாசினை ஓதி அவங்களுடைய கபருக்கு நம்ம சவாபை ஏற்றி வைப்பது. அதே போன்று நம்முடைய வீடுகளில் கெட்ட கெட்ட சைத்தானுடைய ஊசலாட்டம், கதவை தட்டுற மாதிரி, கல் போடுற மாதிரி, வேறு ஏதாவது துர்வாடைகை, இந்த மாதிரி சிகிறு செய்வனை சூனியத்தினுடைய ஏதாவது குறைபாடுகள் தெரிஞ்சால் 40 தடவை ஓதி அந்த தண்ணீர் அப்படி தொளிச்சு விடுவது. இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த அல்லாஹ் அந்த குர்ஆன் ஷரீஃபில் மிகப்பெரிய உம்முல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய தாயான அந்த சூரா ஃபாத்திஹாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான வெகுமதிகளை அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை வைத்திருக்கிறான். இன்னும் நிறைய இருக்குது சிறப்புகள். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் அதையெல்லாம் அறிந்து ஐவேளை தொழுது ஹலால் ஹராமை பேணி தக்வாவான முறையிலே நம்ம ஒதுவோட அல்லாஹுடைய அந்த இறையச்சத்தோட அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹுடைய அந்த திருவசனம் இவ்வளவு சக்தியானது என்று கருதி ஈமான் சலாமத்தான நம்பிக்கையோடு ஓதணும் என்று சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வுடைய வேதம் பொய்யாகாது. ஒரு புள்ளிக்க வள்ளிக்க மாற்றம் இதுவரையிலும் கியாமத்தில் வரையிலும் யாரும் மாற்ற முடியாது. அது அல்லாஹுடைய கலாம, உண்மை சத்தியம்தான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் இந்த சிறப்புகளை அடைந்து இந்த உலகத்தில் அனைவர்களும் இது எல்லோருக்கும் சேர் செய்யுங்க. எல்லோரும் அறிந்து இந்த சூரா ஃபாத்தியா எல்லோருக்கும் தெரிஞ்சனால எல்லோரும் சிரமப்பட்டு கொண்டிருக்கோம், வேலை இல்லாமல் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், சண்டை சச்சரவு போட்டு வீட்டுகளில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். எல்லா பிரச்சனைகளும் தீர்வாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நாம் எல்லாம் பயன்படுத்தி ஓதி உலகத்திலே மிக சிறந்த குடும்பங்களாக, மிக சிறந்த உம்மத்துகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.